தமிழ் வருடப்பிறப்பு தமிழ் மாதமான சித்திரை முதல் நாள் தான் கொண்டாடப்படும். சித்திரை மாதத்தில் சூ சூரிய பகவான் ஓராண்டு பயணத்தை முடித்து புதிய பயணத்தை தொடங்குவார் என்பது ஐதீகம். சித்திரை முதல் நாளன்று உயிரினங்களை இந்த பூமியில் படைத்ததாக சொல்லப்படுவது தென்னிந்தியாவில். இந்த சித்திரை முதல் நாளானது தமிழ் வருஷ பிறப்பு, சித்திரை பிறப்பு, சித்திரைக்கனி, சங்கராந்தி உள்ளிட்ட பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. தமிழ் வருஷ பிறப்பு வழிபடும் நல்ல நேரம் பார்க்கலாம். காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, அல்லது காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, அல்லது மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை வழிபாடு செய்ய ஏற்ற நேரமாகும். தமிழர்கள் பாரம்பரியத்தை பின்பற்றுபவர்கள். ஆண்டுதோறும் வரும் தமிழ் வருஷ பிறப்பை கொண்டாடுவது வழக்கம். உங்கள் வீட்டில் பூஜைக்கு பூ, வாழைப்பழம், தேங்காய், ரூபாய் நோட்டு அல்லது சில்லறை இருந்தால் வைத்து வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமியின் அருள் கிடைக்க அல்ல மகாலட்சுமியின் படத்தின் முன் பூஜை பொருட்கள், அதனோடு முகம் பார்க்கும் கண்ணாடி வைத்து வழிபாடு செய்யலாம். ஒரே நாளில் செல்வத்தையும் மகாலட்சுமியும் ஒரே நேரத்தில் காணும்போது வருடம் முழுவதுமாக செல்வம் பெருகும் என்பது, மகாலட்சுமியோட அருள் கிட்டும் என்பதும் ஐதீகம். புத்தாண்டு அல்லது தமிழ் புத்தாண்டு தினம் தமிழ் மாதமான சித்திரை முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. கிரகோரியன் நாட்காட்டியின்படி புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி கொண்டாடப்படும் தமிழ் புத்தாண்டு தினம். முக்கியமாக தமிழ்நாடு மற்றும் இலங்கை, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இது கொண்டாடப்படுகிறது. தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டின் தொடக்கம் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருச்சியில் மறைமலை அடிகள் தலைமையில் நடந்த தமிழர் மாநாட்டில் தந்தை பெரியார் ஏற்றுக்கொண்டார். பொங்கல் விழா நாளையே தமிழர்கள் புத்தாண்டு தொடக்கமாக கொண்டாடி வந்துள்ளனர் என்பதற்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கழக இலக்கியங்களில் சான்றுகளும் உள்ளன. தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது தமிழோட புதிய ஆண்டு பிறப்பதை கொண்டாடும் விழாவாகவும் சொல்லப்படுது. இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலும் பிற நாடுகளிலும் வாழும் தமிழ் மக்கள் சித்திரை மாதத்தின் முதல் நாளை புத்தாண்டாக கொண்டாடுகின்றனர். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். காலண்டரில் பார்த்திங்கன்னா தமிழ் வருடங்கள் அறுபது. அதில் பார்த்திங்கன்னா குரோதி வருடம் முடிஞ்சு விசுவாவசு வருடம் புதிதாக பிறந்துள்ளது. இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்குமோ, நல்ல மழை பொ பொழியுமோ பொழியாதோ, வீடு கட்ட முடியுமோ, வீடு காடெல்லாம் நாடெல்லாம் செழிப்பாக இருக்குமோ இருக்காதோ என்பதை பற்றியும் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது தமிழர்களால் பாரம்பரியமாக ஒரு பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது. சித்திரை மாதத்தின் முதல் நாளாக சூரியன் இந்து நாட்காட்டி சூரிய சுழற்சியை கொண்டு திருவிழா தேதி அமைக்கப்பட்டுள்ளது.
ஒரு வருஷத்தில் முப்பத்தோரு நாட்கள் கொண்ட மாதங்கள் என்னென்னு பார்த்தோம்னா ஜனவரி to March, May, July, August, October மற்றும் டிசம்பர் போன்ற மாதங்களில் தான் முப்பத்தோரு நாட்கள் வரக்கூடியதாகும். தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தின் முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடுகிறோம் அல்லவா? அதே போல் தமிழ் புத்தாண்டு தமிழ் வருஷ பிறப்புக்கு சித்திரை பிறப்பு, சித்திரை விஷு, சித்திரை கனி, சங்கராந்தி என பல பெயர்களால் இது கொண்டாடப்பட்டு வருகிறது.